om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, மங்களகரமான இந்த நல்ல நாள்லையே உன் மனசு குளிரும்படியாக உனக்கான நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். நீயும் தன்னம்பிக்கையோடு எல்லா காரியங்களையும் செஞ்சீனா கண்டிப்பா உன்னுடைய முயற்சியின் மூலமாக நீ உன் வாழ்க்கையவே ஜெயிக்க முடியும். இந்த வேலவனின் துணை கொண்டு உன் வாழ்வில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துறேன். நீ எப்போதும் மற்றவர்களை பின்பற்றி வாழாமல் உன்னை பார்த்து மற்றவங்க பின்பற்றி வாழும் நிலைமையை உருவாக்கு. உனக்குள் இருக்கும் என்னை நீ உணர்ந்து செயல்படும் போது நான் உன் கூட துணையாக இருந்து உன் வாழ்க்கையில கண்டிப்பாக மாபெரும் வெற்றிகளை தருவேன். நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மனசங்க மற்றவங்க மனசை கவரக்கூடியதாக இருப்பதை விட அவர்களுக்கு உண்மையா நல்லது நடக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கும் விதமாக பார்த்துக்கோ. அதாவது அடுத்தவங்க மனசை கவரும் விதமாக பேசுவது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா அடுத்தவங்க மனசுக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் உண்மையாக இருப்பது தான் பெரிய விஷயம். நீ எப்போதுமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. கண்டிப்பா உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு உனக்கான நல்லதையும் உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கான நல்லதையும் செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன் மனசுல நீ எந்த அளவுக்கு நேர்மறை எண்ணங்களோடு இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் கர்ம வினையின் பலனை பொறுத்து உன் வாழ்க்கையவே நான் மாற்றி அமைக்க போறேன். அடுத்தவங்க உன்னை பத்தி ஆயிரம் விஷயம் சொல்லலாம், செய்யலாம், அது அவர்களுக்கு பொழுதுபோக்கு. நீ ஒருபோதும் அடுத்தவங்க வார்த்தைகளை கேட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில உனக்கு எது முக்கியம்னு உனக்கு தானே தெரியும். நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன் வாழ்க்கைக்கு சரியானதாகவும் சாதகமானதாகவும் உன்னுடையதாகவும் இருக்கும்படி பார்த்துட்டினா உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உனக்கான நல்விஷயங்களை உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுப்பேன். உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை தர நான் இருக்கும்போது நீ இனிமே ஒருபோதும் வருத்தப்படவே வேண்டாம் என் செல்வமே. நீ வாழ்க்கையில நல்லபடியா ஜெயிக்க போறன்றதுக்காக நான் உனக்கு துணையா நிக்க போறேன். இனி எந்த விதத்திலும் உன் விருப்பங்கள் நிறைவேறாம போகாது. உன் ஆசைகள் அனைத்தையும் அற்புதமாக நிறைவேற்றி கொண்டு நீ வாழ போற. உன்னை பின்தொடர்ந்து உன் செயல்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை தந்தே தீருவேன். அது மட்டும் இல்லாம என்னை நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் இரட்டிப்பு பலன் உண்டாகும்படியும் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடையும்படியும் உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் அறிவை மற்றவங்க அவங்க தேவைக்கு பயன்படுத்தும் போது அதன் மூலமா உன் மனசுல சந்தோஷம் நிறைஞ்சு இருக்குது தானே.
உன் மூலமா இன்னொருத்தர் நல்லா இருக்காங்க, உன்னுடைய செயல் மூலமாக இன்னொருத்தர் சந்தோஷப்படுறாங்கன்ற அந்த நல்ல எண்ணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னுடைய எண்ணம் உயர்வாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில அனைத்து பலன்களும் உனக்கு கிடைக்கும். நிச்சயமா இன்னுமே கூட உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவாய். உன் உள்ளத்திலிருந்து உன்னை வழி நடத்த உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ வருந்தாதே என் செல்வமே. நீ நினச்சிக்கிட்டு இருக்க எல்லா காரியங்களையும் நிச்சயம் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில நீயும் உயர்ந்த இடத்துக்கு போய் நல்ல நிலைமையில எல்லாரும் பாராட்டும்படி உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருந்து உன்னை நல்லா வாழ வைப்பேன்ற நம்பிக்கையோடு இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையே உயர்வானதாக சிறப்பானதாக மாறப்போகுது. நீ என்ன மனசுல நினச்சிக்கிட்டு உன் வேலைகளையெல்லாம் செய்யும் போது உன் வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியமும் அனைத்தும் வந்து சேரும். உன் தூய்மையான பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் நான் எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நீ செய்கிற வேலையை மட்டும் விடாமுயற்சியோடு நீ செய்யும் போது அனைத்தையும் நல்லபடியாக நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நீ வாழ்க்கையில் முன்னேறுவதை இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன்ற நம்பிக்கையோடு நீ எல்லா வேலைகளையும் செஞ்சாலே போதும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாமே தற்காலிகமானதுதான். இது எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிருன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனசுல இருக்க சோர்வையும் துன்பத்தையும் கலக்கத்தையும் அனைத்தையும் துரத்தி அடிச்சு நீ வாழ்க்கையில முன்னேறி நல்லபடியாக வாழும்படி செய்ய போறேன். வாழ்க்கையை எதிர்த்து நீ போராடும் போது, வாழ்க்கையில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது அது நிச்சயமா உன்னை வலிமையான பலசாலியாகவும் தைரியசாலியாகவும் துணிவுள்ள பிள்ளையாகவும் மாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு இன்னும் இன்னும் முன்னேறி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்க போறேன். வாழ்க்கைங்கிறது கடலில் வரக்கூடிய அலை போல நான் உனக்கு சொன்னேன் அல்லவா? அலை எப்படி வேகமா வந்து மேலே உயர்ந்து மறுபடியும் கீழே அமுங்கி தள்ளி போகுமோ, அதே போல உன் வாழ்க்கையில உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரதான் செய்யும். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்துட்டீனா எந்த அலையும் உன்னை கீழே தாழ்த்தவோ வீழ்த்தவோ முடியாது. தன்னம்பிக்கை எப்போதும் உனக்கு துணையாக இருக்கட்டும். தயக்கங்கிறது உன்னுடைய எதிரிங்கிறத மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. உன் மனசுல நீ எந்த விஷயத்தை ஆழமாக உறுதியாக நம்புகிறாயோ அந்த விஷயத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். நீயும் இன்னைக்கு நல்லது நடக்க போகுதுன்ற நல்ல எண்ணத்தோடு இந்த நாளை சந்தோஷமாக துவங்கு. எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காகவும் யார்கிட்டையும் போய் கடன் வாங்கணும்னு நினைக்காத. தகுதிக்கு மீறி கடன் உனக்காக வாங்கவும் வேணாம், அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுக்கவும் வேணாம். ஏன்னா இப்போதெல்லாம் காசு பணம் தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்கிடுது.
உனக்கிட்ட என்ன இருக்கோ உன்னால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யலாம். கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு உதவி செய்யணும்னு நீ யோசிக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளையெல்லாம் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வச்சு அழகு பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா உனக்கு யாராவது துரோகம் செஞ்சாலோ கெடுதல் செஞ்சாலோ அது எனக்கு செய்வதற்கு சமம். நான் அவங்கள ஒரு கை பார்க்காம விடமாட்டேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உனக்கு ஒருத்தர் கெடுதல் செஞ்சுட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராகு. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தினா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். கூடாத நட்பு உன் வாழ்க்கைக்கு கேடாய் விளைஞ்சிடுன்றதை முடிஞ்சிட்டு புரிஞ்சுக்கிட்டு நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் உன் கூட சேர்த்து வச்சுக்கோ. கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களையும் கெட்ட சிந்தனை உள்ள உறவுகளையும் உன் கூட வச்சுக்காம விலகி நிற்க தயாராகு. அதே போல வீண் பேச்சுக்களை பேசுபவர்களும் தேவையற்ற விவாதங்களை செய்பவர்களும் பொழுதுபோக்குக்காக கெட்ட பழக்கங்களை மேற்கொள்பவர்களும் அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறவங்களும் எல்லாரையும் பற்றி அவதூறாக பேசிக்கிட்டு திரியிறவங்களும் இப்படிப்பட்ட கெட்ட செயல்களை செய்யும் மனிதர் யாராக இருந்தாலும் நீ உடனே அவங்கள உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிரு. இல்லைனா நீ அவர்களை விட்டு விலகி வாழ்ந்துடு என் செல்வமே. ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்கள் அவங்களும் வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க, கூட இருக்கிற உன்னையும் முன்னேற விட மாட்டார்கள். நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னேறணும்னு நினைச்சு கஷ்டப்பட்டு எல்லா முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இது போன்ற மனிதர்களின் கூடா நட்பு உனக்கு தேவையில்லை. அதுக்கு பதிலா நான் சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில உன் கூட வச்சுட்டினா அவங்க மூலமா உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வர முடியும். அதாவது எந்த ஒரு மனிதன் நேர்மையாகவும் உத்வேகமாகவும் தைரியமாகவும் நிதானத்தோடும் முன்னேறணும்னு அதுக்கான வேலைகளை செய்கிறாங்களோ அவங்க தான் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு துணையாக உன் கூட இருப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட நல்ல நபர்களை உன் கூட வச்சுக்கிட்டு இறைபக்தியோடு உன்னுடைய உழைப்பையும் வேலையையும் செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. கோபம் வரும்போது ஒருத்தரை அடிக்கிறது சுலபம். ஆனா அடிக்கிறதுக்காக ஓங்குன கையை கட்டுப்படுத்திக்கிட்டு மனசை அமைதியா வைப்பதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா நீ மட்டும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துட்டினா, அந்த கடினமான செயலை பழகிட்டினா உன் வாழ்க்கை நிச்சயமா மாறிடும். உன் அப்பன் murugan நானும் உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரப்போறேன். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கூட உனக்கு அள்ளி தரப்போறேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அனைத்தையும் பல மடங்காக உன் கைகளை நான் வந்து கொடுப்பேன். நீ இழந்ததை விட பெருசா புதுசா உனக்கு எல்லாமே கிடைக்கும்.
உன் வாழ்க்கையில இனி நல்ல நல்ல காரியங்களை செஞ்சு படிப்படியா நீ முன்னேறி மகிழ்ச்சியாக வாழப்போற. அப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்துவதற்கு ஆரம்பமாகத்தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இன்று முதல் நீ கேட்டது அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ நல்லா வாழ்வதற்கு உண்டான எல்லா வழிகளையும் நான் உனக்கு காட்டுறேன் என் செல்வமே. இந்த கந்தனின் அருள் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் மாறப்போகுது. யாரு என்னன்னு பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா யாருன்னே தெரியாம ஒரு சாலையில போற வழிப்போக்கன் கூட உன்னை சொந்தம்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அதுவே உனக்கு ஒரு அவசர ஆத்திரத்துக்கு நான் அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்டு போனீனா உன் கூட பிறந்த ரத்த உறவுகள் கூட என்னால முடியாது, என்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லி நீ கஷ்டப்படுறத தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. இவ்வளவுதான் உலகன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. கண்டிப்பா உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் அப்பன் murugan சொல்ற வார்த்தையை கேளு. இன்னும் இன்னும் உனக்கான புது வரவுகளையும் உறவுகளையும் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். நீ எப்பவுமே மனசை நேர்மறை எண்ணத்தோட வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு வரவேண்டிய பெரிய ஆபத்துகளை எல்லாம் விலக்கி வச்சு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல அது எல்லாவற்றையும் சிறு துன்பங்களாக மாத்தி இப்போது அதிலிருந்தும் உன்னை காப்பாத்திட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில மறுபடியும் எந்த பிரச்சனையும் வராம நான் கூடவே இருந்து உன்னை காப்பாத்துவேன். எல்லா சூழல்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா நீ நினைச்ச காரியம் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நீ கேட்ட வரத்தையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். என் மேல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இனிமே உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளை பத்தி நீ யோசிக்க கூட உனக்கு நேரமில்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் சிறப்பா சரியா பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நல்ல விதமாக நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ வேணாம்னு தவிப்பவர்களுக்கு, உன்னை வேண்டாம் என சொல்பவர்களுக்கு உன்னை என் உண்மை என்னவென்பதை நான் புரிய வைக்கிறேன். உன் மதிப்பும் மரியாதையும் எவ்வளவு பெருசுங்கிறத உன் கூட இருப்பவர்கள் அனைவருக்கும் நான் புரிய வைக்கிறேன் செல்வமே.
நீ ஒருபோதும் எதை நினைச்சும் கவலைப்படாம பிரச்சனை வரும்போதெல்லாம் அமைதியாக இரு. யார் உனக்கு பிரச்சனையை கொடுத்தாங்களோ அவர்கள் மூலமாகவே அதற்கான முடிவையும் நான் கொடுப்பேன். நான் பூட்டு செய்யும் போதே சாவியையும் உருவாக்குவது போல பிரச்சனைகள் வரும்போதே அதற்கான தீர்வையும் உருவாக்குபவனாக தான் இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கு சரியான பாதையை காட்டுவேன். எந்த வலியும் வேதனையும் இல்லாம நீ நிறைவான மனசோட நிம்மதியாக வாழும்படி செய்ய போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நான் எத்தனையோ அனுபவங்களை கொடுத்துருக்கேன். இப்போது இதுவரை அனுபவிக்காத சந்தோஷமான அனுபவத்தையும் மகிழ்ச்சியான அனுபவத்தையும் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இன்னும் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கு. அந்த காரியங்களின் மீது கவனம் செலுத்தும் போது எல்லாமே வெற்றியாக வந்து சேரும் என் செல்வமே. உன் கூட பேசுறதுக்கு உனக்கு ஒரு துணையோ ஆதரவோ இல்லாத போது அதை நினைச்சு வருத்தப்படாம, தனிமை கொடுமையானது நினைக்காம என்னை நோக்கி ஓடிவா. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன்.